இந்த ஆயுத பூஜைக்கு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு ஏதாச்சும் பண்ணி கொடுன்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக பாயாசம் பண்ணலான்னு சொல்லி நான் தமிழ் கடைக்கு போய் ஜவ்வரிசி, சேமியா எல்லாமே வாங்கி அப்படியே கீழே இருக்கிற அஜ்மன் கோஆப்ரேட்டிவ்குள்ளே போய் nuts, dry fruit, condensed milk எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பாயாசம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே கொஞ்சமாக தான் பாயாசம் பண்ணுவேன். இந்த டைம் ஐம்பது பேருக்கு பண்ணணுன்றதால கொஞ்சம் பார்த்து தான் பண்ணேன். ஸோ நார்மலாக பண்ணுற மாதிரி ஜவ்வரிசியை வாட்டரில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு குக் பண்ணேன். அதுக்கப்புறமா சேமியா வந்து ரோஸ்ட் பண்ணி சேம் ஜவ்வரிசி அந்த வாட்டரில் ஆட் பண்ணி மில்க்கும் வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதையும் ஆட் பண்ணி நட்ஸு, ட்ரை ஃப்ரூட் எல்லாமே ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டேன். ஸோ ஃபைனலாக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணால் அதை வந்து நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவரும் பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாரு. என்னோடய பையனுக்கு வந்துட்டு அவனோட வண்டிக்கு எல்லாமே பூஜை போட்டாச்சு. குட்டி குட்டி கார்லேருந்து அவனோட பெரிய கார், சைக்கிள்னு எல்லாமே வந்து பூஜை பண்ணிட்டோம். எங்ககிட்ட இருந்த சின்ன சின்ன ஆயுதம் சொல்லி எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ எங்கள் வீட்டு ஆயுத பூஜை முடிஞ்சு. See you guys, bye bye.